அப்போ இதுக்கு முன்னாடி பாத்தீங்கன்னா விஜய் கஞ்சாவுடைய படங்களை பாத்தீங்கன்னா டி கோடவுடைய அவருடைய கொடிகள் வந்து மோதரங்கள்ல அவருடைய சட்டைகள்ல அதுல எதுவுமே பண்ணல எதுவுமே அவரு சொல்லல இன்னும் எங்களுக்கு கட்சி கொடி என்னன்னு கூட எனக்கு தெரியாது அதனால வந்து அதெல்லாம் நாங்க யோசிக்கவே இல்லை அது அவரும் யோசிக்கல அவர் வந்து ஒரு படத்தை படமாதான் பாக்குறாரு அந்த படத்துல வந்து எந்த இடத்துல நான் அரசியல் பேசணும் அரசியல் சொல்லணும் மக்களுக்கு இது மாதிரி பண்ற அந்த மாதிரி பண்ற ஒரு இடத்துல கூட அவர் சொன்னது கிடையாது இந்த படம் அதிகாரி அந்த படத்தோட ஜஸ்டிஸ் தான்

நீங்க படம் பார்த்த அப்புறம் நீங்க வந்து பார்த்து நான் கேட்பேன் யார் சொன்னா உங்களுக்கு ஜெமினி மேன் ஏன்னா ஒரு டிஏஜ் பண்றது அதுதான் ஃபர்ஸ்ட் ஃபர்ஸ்ட் பண்ணாங்க ஒரு வில்ஸ்மித்தை வந்து சின்ன வயசு வில்ஸ்மித்தா காட்டுறது வந்து அந்த படம் தான் வந்து முதல் முதல்ல அந்த டெக்னாலஜியை யூஸ் பண்ணுறது அந்த படம் தான் அந்த அதனால நாங்கள் வந்து இந்த சின்ன வயசுல ஒரு சின்ன வயசு கேரக்டர் ஒரு விஜய் சார் காட்டுற நான் பிடிச்சிட்டேன் அதே படம் தான் நான் சென்னை டுவெண்ட்டி டூ ட்ரெயிலர் பார்த்துருக்கீங்களா நீங்கள் இதெல்லாம் நீங்க தயவு செஞ்சு இப்ப போய் கூகுள்ல சென்னை டுவெண்டி எயிட் பார்ட் டூ ஓட டீசர் பாருங்க அதுலயே சொல்லிருப்பாங்க மாப்பிள்ளையை காணும் கல்யாணம் ஆகிறது போய் மாப்பிள்ளையை காணோம் இது என்ன படம் ஹேங் ஓவர் ஆனா சென்னை டுவெண்டி எயிட் ஹேங் ஒரு சின்ன விஷயத்தை வச்சு உடனே படம் பார்த்தப்பறம் நீங்க என்ன என்ன கருத்து சொன்னீங்கன்னாலும் நான் ஏத்துக்கிட்டேன்

இதெல்லாம் கொஞ்சம் அநியாயமா இல்ல உங்களுக்கு உங்களுக்கே மோசாச்சு இல்லையா

எனக்கு விஜய் சார் வந்து கிட்டத்தட்ட ஒரு ஒன் இயர் டிராவல் பண்ண தோனி அவங்களோட ஒரு ஒன் இயர் நான் டிராவல் பண்ணா கண்டிப்பா ரெண்டு பேரோட கம்பாரிசன் சொல்றதுக்கான நம்மளும் உங்களை மாதிரி வெளியில இருந்து டிவில பார்த்து கிரவுண்ட்ல இருந்து பார்த்துதான் எனக்கு தோனி அவ்வளவா தெரியுமே தவிர ஆனா விஜய் சார் க்ளோசா அப் க்ளோசன்லா தெரியும்

நான் வந்து ஒன்று ஒரு விஷயம் சொல்லி அது வந்து அடுத்த படத்துல அவங்க என்ஜாய் பண்ணணுங்கிறத இந்த இடத்துல நீங்க தேட்டர் வரீங்கன்னா ஒரு நல்ல ஒரு ஒரு செலிப்ரேஷனா இருக்கணுங்கிறதுக்கு என்னென்ன பண்ணலாம் அப்படிங்கிறது மட்டும்தான் நான் யோசனை தவிர இது இல்லைன்னா நான் இதுக்கு நிறைய பேர் சொன்னாங்க எதுக்கு அண்ணா வேற வழிபட்டு வைக்கிறீங்க அது வந்து லோகேஷ் படத்துல வந்து சார் நீங்க எப்படி நீங்க வைக்கிறீங்க நீங்க எனக்கு தேவையில்லை எனக்கு லோகிஷ் நல்லதான் பண்ணிருக்காரு அது சூப்பரா பண்ணிருக்காரு அது எல்லாருக்கும் மனசுல பறிஞ்சிருச்சு ரெஃபரன்ஸ் ஞாபகம் வருது அது எனக்கு தெரியுது மாஸ்டருக்கு அப்புறம் நம்ம தான் மாஸ்டர்ல லோகேஷ் எழுதின டைலாக் வந்து நான் இந்த படத்துல வந்து நான் அதுல டைலாகா யூஸ் பண்ணல இதுல வந்து வெறும் ரைட்டிங்கா யூஸ் பண்ணிருந்தேன் டிரெய்லர் ஆரம்பிக்கிறதுக்கு முன்னாடி இப்ப இங்கிலீஷ் படத்தில பாத்தீங்கன்னா ட்ரெய்லர் ஸ்டார்ட் நவு அப்படின்னு சொல்லி தான் போடுறேன் இது ஒரு ட்ரெண்டா இருக்கு இப்ப புதுசா அது ஒரு சின்ன பில்ட் கொடுக்குற மாதிரி இந்தி ட்ரெய்லர்லயும் தெலுங்கு ட்ரைர்லயும் டெய்லர் ஸ்டார்ட் நவ் தான் வரும் தமிழ்ல மட்டும் ஏன் அண்ணன் வரவிடுன்னா வந்து தான் அவங்கள செலிபிரேட் பண்றது ஜாஸ்தி இல்லையா

இந்த படத்துல பெரியவா பாடுறதுக்கான சுச்சுவேஷன் எதுவும் அமையல அதனால அவங்க கேக்கல கேட்கல மற்றபடி திருஷா இந்த படத்துல இருக்காங்களா

உங்கள் ஃபேமிலியிலிருந்து தமிழக மக்கள் கழகத்தில் ஒரு எம்எல்ஏ வருவார்கள் தமிழகம் சொன்னீங்க அத